டம்ளருக்குள்ளே ஒரு டம்ளரை போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. வீட்டில் சும்மா இருக்கிற டம்ளரில் இத்தனை டிப்ஸு செய்ய முடியுமான்னு சொல்லி உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய சிம்பிளான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம குழந்தைங்களுக்கு எக்ஸாம் பேட்லாம் வந்து வாங்கி கொடுப்போங்க. இந்த எக்ஸாம் பேடில் அழகான ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கோம். கொஞ்சம் நாள் ஆச்சு அப்படின்னா அது தானாகவே உறிஞ்சிட்டு வந்து அது எல்லாத்தையுமே குழந்தைங்க பிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் அங்கங்கே அந்த ஸ்டிக்கர் ஒட்டினா தடயம் மாதிரி இருக்கும். இதை வந்து நீட்டாக அழகாக மாற்றணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி வால்பேப்பருக்கு ஒட்டுற இந்த ஸ்டிக்கர் இருந்துச்சுன்னா போதும், நம்ம எக்ஸாம் பேடை புது பேடாக வாங்கிடலாம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க இதை பரீட்சைக்கு எடுத்துகிட்டு போகாமல் எனக்கு புதுசு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு புடிவாதம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிடலாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வால்பேப்பர் ஸ்டிக்கர்னே வந்து ஒரு டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு ஆர்டினரி ஷாப்லாம் கிடைக்கிது. அதை நீங்கள் வாங்கி கூட ஒட்டி கொடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இந்த பேடை எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம நல்லா நீட்டாக அழகாக செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இதில் போய் எக்ஸாம் எழுதுவாங்க. எந்த ஒரு பொருளுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருந்தால் தான் அவங்களுக்குமே அதை எடுத்துகிட்டு போய் வச்சு யூஸ் பண்ணணும்னு தோணும். இப்போ பாருங்கள், நல்லா நீட்டாக அழகாக வந்து நான் இந்த சைஸ் அளவுக்கு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த சைடு மேலே வருதில்ல அந்த பகுதியை இந்த மாதிரி வச்சுட்டு பென்சிலில் ஒரு கோடு மாதிரி போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி பேப்பரை திருப்பி இந்த இடத்துல வச்சு ஒரு சதுரமாக ஒரு கோடு போட்டு குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கரை நீங்கள் ரிமூவ் பண்ணி அழகாக ஏர் பபிள்ஸ்லாம் வராத மாதிரி ஒட்டி விட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்கும். நான் கட் பண்ணதில் வந்து பேட் அளவுக்கே வச்சு நான் வந்து கட் பண்ணிட்டேங்க. நீங்கள் இந்த மாதிரி பேடில் வந்து ஒட்டுறீங்க அப்படின்னா சைடு வந்து எக்ஸஸ் வந்து கொஞ்சம் ரெண்டு இன்ச்சு வந்து ரெண்டு பக்கமுமே வந்து ரெண்டு இன்ச்சு வர்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது பின்பக்கமாக மடக்கி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வால்பேப்பர் ஸ்டிக்கர்லாம் ஒட்டும் போது ஒரு துணி ஒன்று எடுத்து வச்சுட்டு மேலே வந்து நம்ம அமுத்தி அமுத்தி வந்து அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணணும். அப்போ தான் அந்த ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினாலும் சரி, ஸ்டிக்கரை எடுத்த உடனே ஃபுல்லாக பிரிச்சுட்டு ஒட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அடியிலேருந்து அந்த ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிக்கிட்டே வரணும். மேலே இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நம்ம அமுத்தி எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக கொஞ்சம் கூட ஏர் பபிள்ஸ் இல்லாமல் அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வருஷம் வருஷம் புது எக்ஸாம் பேட் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு ஸ்டிக்கர் கூட நம்ம போட்டு கொடுத்தோம் அப்படின்னா எக்ஸாம் பேட் வாங்குகிற செலவுமே மிச்சம், பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாகவும் இருக்குங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி காலண்டரில் மாட்டி வச்சுருப்போம். இந்த காலண்டர் நம்ம ஃபேன் போடும்போது நல்ல ஹை ஸ்பீடாக ஓடும்போது இது சரக்கு சரக்குன்னு உரசி ஒரு மாதிரி விதமான சவுண்டு கேட்கும். அது மட்டும் இல்லாமல் பறந்து வந்து ஒரு சில நேரம் கீழே விழுந்துரும். நம்ம வீட்டுக்கு இப்போ தான் புது பெயிண்ட் அடிச்சிருக்கோம் அப்படின்னா இது உரசுறனாலேயே அந்த இடத்துல கருப்பாக வந்து கோடு மாதிரி விழுந்துருங்க.
இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நம்ம வீட்டில் கேட்ச் கிளிப்போ அல்லது துணி காய போடுற கிளிப்போ இருந்துச்சு அப்படின்னா அந்த கிளிப்பை வந்து ஒரு மூணு பக்கம் நீங்கள் வெயிட்டாக குத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா இது காற்றுக்குமே பறக்காதுங்க. அந்த உரசுறனால ஒரு விதமான கோடு மாதிரியே விழுந்து நம்ம வால் வந்து எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். உங்கள் வீட்டில் கேட்ச் கிளிப் வந்து உடஞ்சி போயிருக்கு, அது ரொம்பவே வந்து பழசாகவும் போயிடுச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் இந்த மாதிரி கீழே வெயிட்டாக குத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா அது காற்றுக்குமே பறக்காது. நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி துணி காய போடுற இந்த கிளிப்பை வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு சைடு ஓரங்கள்லையும் வந்து குத்தி விடுறேன். இந்த மாதிரி குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா எவ்வளோ தான் ஹை ஸ்பீடாக ஃபேன் ஓடினாலும் வந்து இதை வந்து பறந்து வந்து விழுகாதுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டிப்பு, நம்ம காலண்டர் இந்த மாதிரி மாட்டி வச்சுருப்போம். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பென் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மூடி போட்ட ஒரு பெண்ணை வந்து நீங்கள் இந்த காலண்டர் மேலே சொருகி விட்டுருங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் டக்குன்னு ஒரு பால் கணக்கு எழுதுகிறோம் அல்லது ஏதோ ஒன்று குறிக்கணும் அப்படின்னா லெட்டு வந்து இந்த காலண்டர்லேயே சொருகி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம எடுத்து எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கங்கே லெட்டை வச்சுட்டு தேடணுங்கிற அவசியமும் இருக்காதுங்க. எழுதிட்டு அந்த மூடியிலேயே நம்ம இந்த லெட்டை சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா எத்தனை லெட்டு தான் வாங்கி வச்சுருந்தாலும் எடுத்து யூஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி காலண்டரில் சொருகி வச்சோம் அப்படின்னா எங்கேயுமே மிஸ் ஆகாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளிப்புக்கு பதிலாக உங்ககிட்ட வந்து லெட்டுடைய மூடி நிறைய இருக்குது அப்படின்னா அந்த மூடியை கூட வந்து நீங்கள் இந்த மாதிரி நல்லா இப்படி டைட்டாக போட்டு விட்டீங்கன்னா இதுவுமே பறக்காமல் இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் சும்மா இருக்கிற டம்ளரில் இத்தனை டிப்ஸ் செய்ய முடியுமான்னு உங்களுக்கே ஷாக் ஆகுங்க. நம்ம கவரிங் வளையெல்லாம் போடும்போது இது ரொம்பவே வளைஞ்சு போய் நெளிஞ்சு போய் இருக்கும். இதை நம்ம டம்ளரில் போட்டு ரொம்ப அமுத்தி அமுத்தி அந்த கை வலிக்க ஒரு சில நேரம் நகமெல்லாம் நமக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி அமுக்கும் போது. இப்போ நான் ஒரு வளையல போட்டு அமுத்துறேன் பாருங்கள். இதில் எந்த அளவுக்கு வந்து அந்த வளைவு அந்த வளைவுகள்லாம் போயிருக்குன்னு பாருங்கள். இது நான் வந்து கையில் வச்சு இந்த மாதிரி அமுத்தி எடுத்த வளையல் ரெண்டுக்குமே நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காட்டுறேங்க. இப்போ நான் ரெண்டு வளையலுமே வளைஞ்சிருந்ததை இந்த டம்ளரில் போட்டு இந்த மாதிரி வச்சு நம்ம அமுத்துறோம். இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் இது ஓல்டு மெத்தடுங்க. இந்த மாதிரி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அமுத்தாமல் ரொம்ப ஈஸியாக வளையலில் இருக்க நெளிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியான டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம என்ன தான் கையை வச்சு அமுத்துனாலும் அங்கங்கே ஒரு சில இடத்துல நெளிவுகள் இருக்குது. இந்த வளையலையும் நான் போட்டு உங்களுக்கு ரவுண்ட் ஷேஃபில் ஆக்கி காட்டுறேன் பாருங்கள். முழுமையான ரவுண்ட் ஷேஃப் வராமல் கொஞ்சம் அந்த நெளிவுகள்லாம் இருக்கத்தான் செய்யும் நம்ம இந்த மாதிரி கையில் செய்யும் போது. இதுவே ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து இந்த வளைவுகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம வாங்கின புதுசில் வளையல் எப்படி ரவுண்டாக இருந்துச்சோ அதே மாதிரி வரணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். கை வலிக்காமல் சொடக்கு போடுற நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். வளையல் நம்ம என்ன தான் அமுத்தி எடுத்தாலும் பாருங்கள் இந்த மாதிரி வந்து நெளிவாக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு கையில் அமுத்தி எடுத்த வளையல் இந்த அளவுக்கு தாங்க ஓரளவுக்கு தான் அந்த ஒடுக்கம்லாம் எடுத்திருக்கு. ரொம்ப ஈஸியாக இந்த ஒடுக்கம் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கரெக்டான சைஸை வந்து இந்த மாதிரி வளையலை வந்து டம்ளரில் போட்டு விட்டுட்டு இதுக்கப்புறம் இதுக்குள்ளே போடுற ஒரு டம்ளர் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கணும். அதாவது ஒரே அளவாக இல்லாமல் ஓரளவுக்கு உள்ளே விட்டோம் அப்படின்னா அந்த வளையலை ப்ரெஷ் பண்ணுற அளவுக்கு இருக்கணுங்க. இந்த வளையலை வந்து நம்ம டம்ளருக்குள்ளே போட்டு விட்டுட்டு மேலே ஒரு டம்ளர் வச்சு இந்த மாதிரி அமுத்தி எடுத்தோம் அப்படின்னா அழகாக அந்த நெளிவுகள் எல்லாத்தையுமே எடுத்துருது. ஒரு செகண்டில் உங்களுடைய வளையலில் இருக்க அந்த ஒடுக்கம்லாம் போய் புதுசு மாதிரி மாறிடும். ரொம்ப ஈஸியான வேலைங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அமுத்தணும் அப்படின்னாலே அழகாக ஈஸியாக அதில் இருக்க ஒடுக்கம்லாம் போய் நல்ல ரவுண்டான ஷேஃபுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு நான் காட்டினதுக்கும் இப்போ காட்டுறதுக்குமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுங்க. எந்த அளவுக்கு ரெண்டு வளையலுமே வந்து ஒடுங்கி போய் இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு மாறிக்கிச்சுன்னு நீங்களே பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் சில்ட்ரன்ஸ் வந்து இந்த மாதிரி செவுத்துல கிறுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப அழகாக ஈஸியாக இதை ரிமூவ் பண்ணிடலாம். எத்தனை நாள் கழிச்சு வேணும்னாலும் ரிமூவ் பண்ணாலும் அழகாக போயிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு தாங்க. பென்சிலில் எழுதின கரைகளில் எரேசர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி அழிச்சாலே வந்து கொஞ்சம் கூட அழகாக அது தடயமே இல்லாமல் அழிஞ்சு போயிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி வால்பேப்பரில் நிறைய லிப்ஸ்டிக் கரையோ அல்லது ஏதோ ஒரு பென்சில் டார்க்கான ஸ்கெட்சை வச்சு கிறுக்கிட்டாங்கன்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம வீடியோவை போய் விசிட் பண்ணி பாருங்கள். பென்சிலில் எழுதின கரைகள் கொஞ்சம் கூட இல்லாமல் அழகாக அதனுடைய எரேசர் வச்சியே நம்ம அழிச்சாச்சுங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி டம்ளர்லாம் வச்சுருப்போம். இது கொஞ்சம் பழசாயிடுச்சு அப்படின்னா மேல் பக்கமாக வெடிப்பு வந்து அல்லது ஒடுங்கி போயிருக்கும். இந்த மாதிரி டம்ளர் வந்து நம்ம வீட்டில் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். குழந்தைங்க வந்து வாயை கிழிச்சிருவாங்களோ அல்லது வந்து ஏதோ ஒரு டேமேஜ் ஆயிரும்னு சொல்லிட்டு நம்ம இதை வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி இருக்க டம்ளரை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் அரிசியோ பருப்போ வச்சுருக்கோம் அப்படின்னா அதை அளக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அரிசிக்கு டம்ளர் போட்டு வச்சுக்கலாம். இதில் எடுக்கிறதுக்கு நமக்கு அளவுகள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவெல்லாம் அரைக்கணும் அப்படின்னா இந்த பெரிய டம்ளரில் எடுத்துக்கலாம். வீட்டில் நார்மலாக கொஞ்சம் பேர் தான் இருக்கும் அப்படின்னா ஒரு சின்ன டம்ளர் அதுவுமே ஒடுங்கி போயிருக்கு அப்படின்னா அதை இந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் எவ்வளோ தான் வந்து ஸ்பூன் வச்சுருந்தாலும் அது எங்கே போகுதுன்னே தெரியாதுங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒடுங்கின டம்ளர் அல்லது கொஞ்சமாக வீர் விட்டு இருக்குது அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி உங்கள் ஸ்பூன் எல்லாத்தையுமே போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். இதை உங்கள் கவுண்டர் டாப் மேலே வச்சு விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக வேணுங்கிறப்ப நம்ம எடுத்துக்கலாம். அங்கங்கே ரொம்ப மெஸ்ஸியாகவும் இருக்காது. இந்த டிப்பும் பிடிச்சிருக்கும், மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் சீவுறோம் அல்லது ஏதோ ஒரு காய் தோல் சீவுறோம் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி நல்லா ஷார்ப்பாக எட்ஜஸ் இருக்க ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. நம்மக்கிட்ட பீலர்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா அழகாக இதனுடைய முனைப்பகுதியை வச்சியே நம்ம தோல் சீவி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக வந்து தோல் உரிக்க வந்துடும். நம்ம பீலரில் தோல் சீவுனா கூட உருளைக்கிழங்கு நிறைய வேஸ்ட் ஆகுங்க. ஆனால் இந்த மாதிரி டம்ளரில் நம்ம செய்யும்போது கொஞ்சம் கூட வந்து அந்த உருளைக்கிழங்கே வராமல் வெறும் அந்த மேலே இருக்க தோல் மட்டும்தான் வரும். நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சீவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக தோல் மட்டுமே உறிஞ்சி வந்திருக்குன்னு. இந்த டம்ளரை பிடிச்சி நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கோ அல்லது வேறு ஒரு காய் புடலங்காய் அல்லது ஏதோ ஒரு காய் சீவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். carrot இல் தோல் சீவுறதுக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பீலர் இல்லை அப்படின்னா கவலையே பட தேவையில்லை. இந்த மாதிரி டம்ளர் மட்டும் இருந்தால் போதும், அழகாக தோல் சீவி எடுத்துடலாம்.
தோல் சீவிட்டு தண்ணியில் நான் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு டம்ளரில் அழகாக தோல் சீவி இருக்குன்னு. தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கங்கே கொஞ்சம் தோல் தெரியுது அப்படின்னா அதையும் நீங்கள் இந்த மாதிரி டம்ளரில் வச்சு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தோல் சீவுற மாதிரி சீவி எடுத்துடலாம். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் அவசரத்துக்கு பீலர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் டம்ளரை யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.